நம்பியவர்களை காத்தருளும் நம்பு நாயகி அம்மன் கோயில் எப்படி போகலான்னு பார்க்கலாம். ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சாமி கோயிலிருந்து தெற்கு சைடு வந்து பார்த்திங்கன்னா சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோயில் இருக்குது. தனுஷ்கோடி போகிற வழியில் இருக்குது. இது வந்து நம்ம அந்த கோயிலோட ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சு நம்ம அந்த ஊர் வழியாக போயிட்டுருக்கோம். கொஞ்ச தூரத்துலேயே நம்மளுக்கு வந்து நம்புநாயகி அம்மன் கோயில் வந்து வந்துடும். இந்த ராமேஸ்வரத்தில் வந்து பெரும்பாலான மக்களுக்கு வந்து இந்த அம்மன் வந்து குலதெய்வமாக இருக்காங்க. இங்கே உள்ள கடைகள் பெயர்கள் நிறைய இடத்துல வந்து நம்பு நாயகி அம்மன் அப்படின்னு துணைங்கிற மாதிரி பேர்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயாச்சு. இதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா முன் மண்டபம் இருக்கும். இதையும் தாண்டி நீங்கள் போனீங்கன்னா கருவறை வந்துடும். கருவறை முன் மண்டபம் வரும். இப்போ இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இதை வரலாறை பற்றி நம்ம பார்க்கலாம். 600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதி வந்து தாழை மரங்கள் வந்து நிறைந்த காட்டு பகுதியாக இருந்திருக்கு. இதுதான் நம்ம நம்புநாயகி அம்மன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சள் எல்லாம் வந்து அரைச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறப்பயே வந்து அந்த பூசாரி கேட்பாரு, நீங்கள் வந்து ஏதாவது வேண்டுதலோடு வந்திருக்கீங்களா அப்படின்னு. நம்ம வந்து ஆமாம் நாங்கள் வந்து வேண்டுதலோடு வந்திருக்கோம்னு சொன்னால் அவங்க வந்து மஞ்சள் கிழங்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம கையாலேயே வந்து இந்த மாதிரி அரைச்சி அவங்க கொடுக்குற அந்த ஆலமர இலைகளில் வந்து அந்த அரைச்ச மஞ்சளை கொடுத்தோன்னா அவங்க வந்து அதை சாமியோட கையில் வச்சு நம்மளுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணி தராங்க. ஏதாவது குழந்தை பேருக்கு வந்து இந்த கோயில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக வந்து கருதப்படுது. திருமண பாக்கியம் இந்த மாதிரி உள்ள குறைகள் எல்லாம் இங்கே வந்து அதிகமாக நிவர்த்தி அடையுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து இங்கே உள்ள தீர்த்தங்க. இந்த தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சளோட சேர்த்து இந்த தீர்த்த தண்ணியையும் அரைச்சி வந்து சர்வ ரோக நிவாரணியாகவும் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து சுற்றி உள்ள இடம் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய மணல் திட்டுக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ரொம்பவே இயற்கை எழில் வந்து ரொம்ப சூழ்ந்த இடமா இருக்குது. இது போக போக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சாமி இருக்குதுங்க. கருப்பணசாமி, ஐயனார், ராக்காயி அம்மன், பேச்சி அம்மன், கருப்பாயி அம்மன், இருளாயி அம்மன் சொல்லிட்டு நிறையா சன்னதிகள்னா இருக்குது. இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முனீஸ்வரர் வந்து ரொம்ப அருள் பாவிச்சிட்டு இருக்காரு. இதுதான் அந்த முனீஸ்வரரோட ஆலயம். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த கோயில். இது ஒரு காலத்தில் தாழை மர காடுகளாக இருந்தப்ப மரம் வெட்டுறவர் வந்து வெட்டிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ரத்தம் பீறிட்டு வந்திருக்கு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து என்ன இப்படி வந்திருக்குன்னு ஊர் மக்கள் வந்து பார்க்குறப்ப அங்கே ஒருத்தவங்களுக்கு அருள் வந்து இதுக்கு அடியில் வந்து தாழைவன அம்மனா வந்து பூமிக்கு அடியில் நான் மறைஞ்சிருக்கேன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மனை தோன்றி எடுத்து அவங்க வந்து வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து அந்த ஊர் மக்கள் ரொம்பவே நல்லா இருந்திருக்காங்க. இதான் இந்த கோயிலோட வரலாறு. பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சன் செட் ஆகிற டைம் நாங்கள் வந்திருந்தோம். ஒரு 5:30லேருந்து 6:30க்குள்ளேயே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிடணும். 7 மணிக்கெல்லாம் ரொம்பவே இருட்டிருச்சு இந்த கோயில். அதனால் 6:30 மணிக்கு முன்னாடி நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா காலையில் வந்தீங்கன்னா ஒரு 6:30லேருந்து 10க்குள்ளே வந்தீங்கன்னா இந்த மணல் திட்டுக்கள், இந்த ஆலமரத்தோட அழகெல்லாம் நீங்கள் நல்லா ரசிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா வெளியிலேயே வந்து பூ மாலைகள், சாமிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. இதுதான் வந்து அந்த கோயிலோட உள்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அம்மனுக்கு நீங்கள் ஏதாவது வாங்குறதா இருந்தால் வெளியிலேயே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா பக்கத்தில் எங்கேயுமே கடைகள் வந்து கிடையாது. இது நம்பு நாயகி அம்மனோட திருத்தலம். மெயினாக வந்து குழந்தை வரம் கேட்டு இந்த கோயிலுக்கு வராங்க. அப்புறம் தீராத வியாதிகள் இருந்தால் அதையும் தீர்க்கிறதா சொல்கிறாங்க. தஞ்சை மன்னரோட மகனுக்கு வந்து கொப்பளங்கள் வந்தப்ப இந்த இடத்துல தான் வந்து வேண்டிட்டு சரியா இருக்குங்கிறதும் வந்து இந்த கோயிலோட தல வரலாறு. நம்பு நாயகி அம்மன் திருக்கோயில் ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஆலயம். நம்பு நாயகி அம்மன் திருக்கோயில்.